எல்லா துதியும் கனமும் இயேசுவுக்கே. அல்லேலூயா. பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சென்னை ECI பேராயத்தின் பேராயர் என்னுடைய அன்பு சகோதரி பேராயர் கதிரொளி மாணிக்கம் அவர்களை நான் இந்த நேரத்தில் பாராட்டுகின்றேன். இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை அவர்கள் தன் தகப்பன் வழி நின்று அதை நடத்தி செல்வது சிறப்பு. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை பேராயர் அவர்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அவங்க அப்பாவை மிஞ்சிருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஹோப் சிட்டி அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு vision, she is going to definitely excel. எல்லா நிலையிலேயும் அவர்கள் உயர்ந்து செல்ல காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை பேராயர் அவர்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். மெத்த படித்தவர், ஒரு பெரிய திருச்சபைக்கு பேராயராக இருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் பேராயர் டெமல் இவாஞ்சலிக்கல் லூதரன் திருச்சபையினுடைய பேராயர் the right reverend doctor Christian Samraj பேராயர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வரலாற்றையெல்லாம் இவர்கள் சொல்லி கொண்டிருக்கின்ற போது எனக்கு இரண்டு பெயர்கள் உடனடியாக மனதிலே வந்தது. வேலூர் பேராயத்தின் முதல் பேராயர், அவரோடு இணைந்து பணியாற்றின பிரதர் டிஜிஎஸ் தினகரன். இந்த இரண்டு மாபெரும் தலைவர்களோடு இணைந்து பேராயர் எஸ்ரா சர்க்குணம் இந்திய திருச்சபைகளின் வரலாற்றை எழுத வேண்டும் என்று யோசிக்கிறவர்கள் இந்த மாபெரும் மூன்று தலைவர்களை மறக்கவே முடியாது. அப்படி மறந்து எழுதினால் அது வரலாற்று பிழையாகவே இருக்கும். ஆகவே இந்த பேராயர் பேராயர் ezra sargunam ஐயா அவர்களை நான் நினைக்கும்போது அவருடைய தரிசனம், அவருடைய திருப்பணி சிறப்புக்குரியது. நான் அவருடைய வாழ்வுக்கு நன்றி சொல்லுகிறேன். I just want to thank God for the wonderful life that he lived out. நன்றி சொல்வது மாத்திரமல்ல, it is time for us to celebrate his life. அவருடைய வாழ்க்கையை நாம் கொண்டாட வேண்டும். அதற்காக தான் இந்த நாளிலே நாம் இங்கு வந்திருக்கிறோம். நம்முடைய மத்தியிலே பிரதர் பால் தினகரன் ஐயா அவர்கள் வந்திருப்பதும் பெருத்த மகிழ்ச்சி. நான் அவ்வளவு பழக்கம் இல்லாமல் இருந்தாலும் அவருடைய தகப்பன், அவருடைய தாயாரை நான் இரண்டு மூன்று முறை என்னுடைய தேவாலயத்திற்கு காட்பாடிக்கு அழைத்து சென்றிருக்கிறேன். அவர்கள் இங்கிருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்களுக்கும் நான் என்னுடைய வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாபெரும் திருச்சபையினுடைய பிரதம பேராயர் பேராயர் டேனியல் ஐயா அவர்கள் இருப்பது பெரிய மகிழ்ச்சி. அவர்களுக்கு பாராட்டுக்களை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருச்சபையினுடைய முன்னாள் பிரதம பேராயர் மரியாதைக்குரிய அண்ணன் அங்கு அமர்ந்திருக்கிறார். பேராயர் அவர்கள், அவர்களுக்கு என்னுடைய மரியாதை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கிருக்கிற மற்ற பேராயர்கள், கோயம்புத்தூர் பேராயர், ஆஹா, அவரை பார்ப்பது எனக்கு மகிழ்ச்சி. நாற்பது ஆண்டுகள், முப்பத்தி எட்டு ஆண்டுகள், முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஜபல்பூரிலே படிக்கும்போது அந்த அனுபவங்கள் எல்லாம் நான் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறேன். அவர்களுக்கும் மற்றும் இங்கிருக்கிற பேராயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் இந்த நேரத்தில் தெரிவித்து கொள்கிறேன். மிக சிறப்பாக டெல்லியை நான் மறக்க முடியாது. டெல்லியிலிருந்து ரெண்டு புல்லட்ஸ் இங்கே வந்திருக்காங்க. ஒரு புல்லட் இங்கே, இன்னொரு புல்லட் அங்கே. நானே பயந்து போய்விட்டேன். என்னையா இவங்க எந்த ஊருக்காரனுங்க இங்கே போய் டெல்லியில் ஒரு பேராலயத்தை கட்டி கொண்டிருக்கிறார்களே. பயந்து போய்விட்டேன், வியந்து போனேன். பேராயரனுடைய பிரதிநிதியாகவும் இயக்குநராகவும் மிக சிறப்பான ஊழியத்தை அவர்கள் அங்கு செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை, பாராட்டுக்களை நான் தெரிவிக்கிறேன். ECI குருக்கள் எல்லாருமே என்னுடைய நண்பர்கள், தோழர்கள். நானும் ஒரு குருவானவர். பேராயரெல்லாம் வரும் போகும். பேராயராய் இருக்கும்போது மாலை அணிவிப்பார்கள், போன பிறகு மதிக்க மாட்டார்கள். ஆகவே எவாஞ்சலிஸ்டாகவே இருந்தால் மதிப்பு கடைசி வரைக்கும் இருக்கும்.
I want to be an evangelist. இது என்னுடைய ஏழாவது ஆண்டு எபிஸ்கோப்பல் மினிஸ்ட்ரியில். I never thought that I am a bishop. I continue to be a catechist. எங்கள் அப்பா ஒரு உபதேசியார். ஆகவே நான் ஒரு உபதேசியார் மகன் என்று சொல்வதிலே எனக்கு பெருமை இருக்கிறது. ஆகவே இங்கே வந்திருக்கின்ற இறை மக்கள், உங்களை நான் பாராட்டுகின்றேன். பேராயர் கதிரொளி மாணிக்கம் அவர்கள் சொன்னது போல இந்த கொயரை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்கும். ரெண்டு முறை நான் வந்தேன், இந்த தேவாலயத்தில் பிரசங்கம் பண்ணேன். மிக அழகாக பாடுகிறார்கள். அவர்களை நான் மெத்த பாராட்டுகின்றேன். சிறப்புக்குரியவர்கள். மிக அழகாக இசையை மீட்டு பாடல் பாடுகிறீர்கள். அது கூட தந்தை பேராயர்னுடைய பாடலை பாடினீங்களே, அந்த வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா இலகுவாக தெரிந்து கொள்கின்ற சாதாரண ஏழை மக்கள் புரிந்து கொள்கின்ற மொழி நடையில் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். என்ன பாக்கியம்! இந்த பேராயர், தந்தை பேராயரனுடைய பேராயர் அபிஷேக வழிபாட்டிலே வேலூர் பேராயத்தினுடைய முன்னாள் பேராயர் பிஷப் சாம்பண்ணையா அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதை ஒரு நெரேட் பண்ணுவாங்க. கடைசியாக ஒரு போராட்டத்தில் எல்லாரும் சொன்னீங்க அவர் ரொம்ப ஜெபம் பண்ணுவார். எஸ், அதில் எனக்கு டிஸ்பியூட் இல்லை. ஆனால் அவர் ஒரு போராளி, அதை நான் சொல்லுவேன். அதற்கு நான் தான் சாட்சி. ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் திருப்பத்தூர் பகுதியில் நான் குருவானவராக இருக்கும்போது அங்கே இருக்கிற ஆசிரமம், கிறிஸ்து குல ஆசிரமம். ரெண்டு நிமிஷம் சொல்கிறாரு ஐயரு, பயமாக இருக்கு, என்னடா இது பேசிட்டே இருக்காரு என்ன. அந்த கிறிஸ்து குல ஆசிரமம் ஒரு சில நபர்கள் அபகரிப்பதற்காக இருக்கும்போது உள்ளூர் ஆயராக இரண்டு பேராயர்களை அழைத்தேன். அது ஒன்று எங்களுடைய பேராயர், அவர் ஒரு புனிதமான பேராயர், பிஷப் மகிமை ரூஃபஸ், செயின்ட்லி பிஷப். இரண்டு Bishop ezra sargunam. இவர்கள் இரண்டு பேரையும் ஓப்பன் ஜீப்பில் நிற்க வைத்து திருப்பத்தூர் நகர்வலம் கொண்டு சென்றேன். கல்களை வீசினார்கள், நாங்கள் அஞ்சவில்லை. அன்றைக்கு தான் திருப்பத்தூர் கிறிஸ்து குல ஆசிரம் மறுபடியுமாக என்எம்எஸ்ஐக்கு வந்தது.
அது ஒரு பெரிய வரலாறு. அதற்கு எங்களுக்கு துணையாக இருந்தவர் தந்தை பேராயர். ஆகவே நான் இந்த நேரத்தில் அவர்களை வணங்கி வாழ்த்து சொல்லி அவருடைய புகழை கடவுளுக்கு காணிக்கையாய் படைத்து நன்றி சொல்லி நான் கொண்டாடுகிறேன். ஒரு வரியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். நாம் இந்த உலகத்திற்கு வருகின்ற பொழுது வெறும் வெள்ளைத்தாளாக தான் வருகிறோம். இங்கே பார்த்தேன், ஜெய்சிங் அண்ணனை பார்த்தேன். இவங்க பிஷப் சொல்லும்போது அவர் வரல. அப்புறம் பார்த்தா ஜெய்சிங் அண்ணன் ஒரு எப்பவுமே அவர் புடைசூழ வருவார், ஒரு அஞ்சு பேரோடு வருவார். அண்ணனை பார்ப்பது எனக்கு மகிழ்ச்சி. அவர் கொஞ்ச நாளாக ஒதுங்கி இருக்கிறாரு, ஆனால் நான் ஒதுங்கிறது இல்லை, அண்ணனோட தான். அதனால் அண்ணனை பார்ப்பதும் எனக்கு மகிழ்ச்சி. ஜெய்சிங் அண்ணன் வாழ்த்துக்கள். அவருடைய பணி கூட சிறப்பு. நாம் இந்த உலகத்தில் வருகின்ற பொழுது வெறும் வெள்ளைத்தாளாக வருகிறோம். நாம் தான் நம்மை எழுதி கொள்ள வேண்டும். எல்லாருமே ஒயிட் பேப்பர் தான். நாம தான் நம்மை பற்றி அங்கே எழுதணும். அப்படி நாம் எழுதி கொள்ளவில்லை என்று சொன்னால் பிறரால் நாம் எழுதப்படுவோம். இது ஒரு கவிக்கோ அப்துல் ரகுமான் சொன்ன ஒரு வரிகள். ஆனால் மதிப்பிற்குரிய தந்தை பேராயர் வெள்ளைத்தாளில் அவரே வரலாற்றை எழுதி வைத்திருக்கிறார். மற்றவன் எழுதக்கூடாதையா, நானே எழுதுறேன் பாரு. அதற்கு சாட்சிதான் ECI திருச்சபை. ஆகவே நான் இந்த நேரத்தில் இந்த மாபெரும் திருச்சபையை பாராட்டுகின்றேன். பயமாக இருக்கு. ஒரு ஆயிரத்தி அறுநூறுக்கு மேலே மிஷினரிஸ். என் ஊரில் இருபது பேரை வச்சுன்னு என்னால் பிழைக்க முடியல. என்கிட்ட எண்பது குருக்கள் பிழைக்க முடியல. அப்பா, இது ஒரு பெரிய challenge for the main line churches. இந்த நற்செய்தி பணிக்கு மெயின் லைன் சர்ச்சஸ் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மிக சிறப்புக்குரியது. நற்செய்தியை நாம் கண்டிப்பாக சொல்வதை நிறுத்தி செயல்பட வேண்டும். ரொம்ப முக்கியமானது. எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, இங்கே இருக்கிற எல்லா பேராயர்களும் சொல்லுவாங்க, இந்தியாவை என்ன சொல்கிறீங்க, இந்தியாவை நான் சொல்கிறது கொஞ்சம் இடக்கமாக இருக்கும், உங்களுக்கு பிடிக்காது, ஆனால் சொல்கிறது தான் என் வேலை. இந்தியாவை இயேசுவுக்கு சொந்தமாக்க தேவையில்லை. கஷ்டமாக இருக்குல்ல? ஆமாம் தானே? இந்தியாவில் இயேசுவை வாழ்ந்து காட்டுவோம். வாழ்ந்து காட்டுங்க பாருங்க, எல்லாம் வந்துடுறான். நம்ம ஒன்றும் சொந்தமாக்க தேவையில்லை. அந்த பணியை செய்தவர் தான் Bishop ezra sargunam ஐயா அவர்கள். ஆகவே இந்த நேரத்தில் அவர் ஒரு போராளி. ஆமாம், அவர் ஒரு பெரிய போராளி, ஒரு சீர்திருத்தவாதி, ஒரு reformer. Why only fourteenth century, fifteenth century? இங்கே டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் கூட ஒரு ரிஃபார்மர் உதயமாகியது சிறப்பான பணியை செய்திருக்கிறார். ஒரு லட்சம் திருச்சபைகள், எத்தனை கோடிங்க? ஒரு கோடி ஆத்துமா. எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே கொடுக்கப்பட்டது. நாங்கள் சென்னையிலிருந்து வேலூருக்கு இதே போல விடுதலை பயணமாக செல்கிறோம். அந்த பயணத்திலே நாங்கள் இருந்தது இருபத்தி ஏழு. பேராயர் அவர்கள் சொன்ன முழக்கம் டப்ளிங் the number, இருபத்தி ஏழு ஐம்பத்தி நான்காக போனது. அவர் ரிட்டையர்ட் ஆகும்போது ஒரு லட்ச கிறிஸ்தவர்களை வேலூரிலே அவர் விட்டு மரித்தார் பிஷப் சாம் பொன்னையா. இன்றைக்கு மூணு லட்சம் கிறிஸ்தவர்கள் வேலூரிலே இருக்கிறார்கள். மொத்தம் எட்டு மாவட்டங்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் ஒரு வேலைக்காரனாய். மிக கடினமான ஒரு திருப்பணி. இவரை பார்க்கிறேன், இவர் north east, north, south, south east, west எங்கே போனார்னே தெரியலையே. போவாத இடங்களுக்கெல்லாம் சென்றிருக்கார். இப்போ நமக்கு என்ன பயங்கரமான லக்ஸரி காரு, எங்கன்னா போகிறோம். அவருக்கு ஒன்றுமே இல்லாமல் நாற்பது ஆண்டுகள், நாற்பத்தைந்து ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர்கள் இந்த நற்செய்தியை சுமந்து சென்றிருக்கிறார். ஆகவே இந்த மாபெரும் தலைவரை நான் கொண்டாடுகின்றேன் மிக சிறப்பாக. இந்த அருமையான நேரத்தில் மூன்று சின்ன குறிப்புகளை சொல்லி, நானும் ரொம்ப தூரம், நான் மூணு மணிக்கு புறப்பட்டேன், அஞ்சரை மணிக்கு வந்துட்டேன். இப்போ புறப்பட்டால் தான் நான் பன்னெண்டு மணிக்கு போக முடியும். நாளைக்கு ஒன்று எனக்கு ஒரு எம்ஆர்ஐ இருக்குது ஸ்பைனில். I had to go at eight o'clock to C M C. But still I want to respect this great soul. அந்த ஒரு காரணத்துக்காக நான் இங்கே வந்தேன். அவரை நான் பார்க்கும்போது கடவுள் மீது அவர்கள் கொண்டிருந்த பற்றுறுதியை நான் கொண்டாடுகின்றேன். நம்பர் ஒன், பற்றுறுதியாய் இருந்தவர். கடவுள் மீது அசைக்க முடியாத பற்றுறுதி.
அமெரிக்க தேசத்தினுடைய பிரசிடென்ட் ஜான் கென்னடி சுடப்பட்டார். அவருடைய தம்பியும் சுடப்படுகிறார். அவருடைய இளைய சகோதரி மனநிலை பாதிக்கப்படுகிறது. அந்த நேரத்திலேயும் ரோசி கென்னடி அவர்கள், அம்மா தாயார், இந்த மூன்று பிள்ளைகள் இப்படி போய்விட்டார்களே என்று சொல்லி கலங்கவில்லை. அவர்கள் செய்தது வழிபாட்டிற்கு தவறாமல் வந்தது. அவர்கள் ஒரு ஜபம் செய்கிறாங்க, கடவுளே, உம்மீது கொண்டிருக்கின்ற பற்றுறுதியை மாத்திரம் என்னிடத்திலிருந்து எடுக்காதீர், உள்ளவது என்னிடத்திலே இருக்கின்ற எல்லாவற்றையும் நீர் எடுத்துக்கொள்ளும். என்ன வேண்டுதல் பாருங்க. உம்மீது கொண்டிருக்கின்ற விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் என்னிடத்திலிருந்து எடுக்காதீர், மற்ற பொருட்களை எல்லாம் நீர் எடுத்துக்கொள்ளும். பற்றுறுதியாய் இருந்தவர் Bishop ezra sargunam. இரண்டாவது, பற்றுறுதியின் வழியில் நின்று பணியாற்றினவர். பற்றுறுதி எல்லாம் விசுவாசம் நல்லா சொல்லலாம், நிறைய பேர் இருக்கிறான். இன்னைக்கு பையன் மாட்டின்னு எல்லாம் போயிட்டான். நல்லதா கெட்டதா எனக்கு தெரியாது. But here is a man, அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறார். பற்றுறுதியாய் இருந்தவர் பற்றுறுதி வழியாய் அவர் பணி செய்வதை நாம் பார்த்திருக்கிறோம். மூன்று, பற்றுறுதியை பறைசாற்றினவர். He was able to say everything. பறைசாற்றினார். இந்த நாட்டிற்கு நற்செய்தியை எல்லாரும் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற பறைசாற்றுகின்ற ஒரு திருப்பணி. இந்த அருமையான மாலை நேரத்தில் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த இசிஐனுடைய சென்னை பேராயர் அவர்களுக்கு மனமார்ந்த வணக்கத்தை சொல்லி, தந்தை சிறப்புக்குரியவர், மகளும் சிறப்புக்குரியவர். தந்தை வழியில் நின்று இறைப்பணி செய்ய இறைவன் உங்களுடன் இருக்கிறார் என்ற தைரியத்தோடு, கடவுள் தூரத்திலே இருக்கிற கடவுள் அல்ல, நம்முடன் இருக்கின்ற கடவுள், நம்முடன் பயணிக்கின்ற கடவுள், நம்முடன் பேசுகின்ற கடவுள் உங்களோடு பயணிக்கிறார் என்ற நம்பிக்கையோடு பற்றுறுதியோடு நீங்கள் தொடர்பணியாற்றுங்கள். இந்த பணி தொடர்பணி, இது நம்முடைய பணி அல்ல, இது Bishop ezra sargunam பணி அல்ல. It is God's mission, கடவுளின் திருப்பணி. அந்த பணியை அவர் செய்து நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். நாம் செய்து இன்னொரு கரத்திலே கொடுப்பதற்காக கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். இது நிலையற்ற வாழ்வு.
இந்த வாழ்க்கை ஒரு நீர்க்குமிழியை போன்றது. இந்த வாழ்க்கை ஒரு நிழலை போன்றது. ஆனால் நிலையான கடவுளை பற்றி கொள்ள நாம் இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நிலையற்ற வாழ்வில் நிலையான கடவுளை இறுக்கமாக பிடித்து கொண்டு வாழ்வோம். விந்தை கிறிஸ்து இயேசு ராஜா, உந்தன் சிலுவை எந்தன் மேன்மை. சிலுவை பயணத்திலே நாம் இணைந்து பயணிப்போம். சிலுவைதான் நமக்கு எல்லையாக இருக்கிறது. அந்த திருப்பணியில் ஈசியை தொடர்ந்து பயணிக்க நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். உங்களுக்காக இறைவேண்டல் செய்வேன். இந்திய திருச்சபை இயேசுவை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம், நம்முடைய விருப்பம். நமக்கு இருக்கின்ற வேறுபாடுகளை கலைந்து நீதியோடும் நியாயத்தோடும் லஞ்சத்தை தவிர்த்து உண்மையை பேணி பாதுகாத்து இந்த திருச்சபைகளை வளர்த்தெடுத்து நேர்மையான திருச்சபையாக, சமத்துவ திருச்சபையாக, அவர் ஒரு சமத்துவ நாயகன், சமத்துவ திருச்சபையாக இந்த மாபெரும் திருச்சபையை நாம் கட்டியெழுப்புவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் தொடர்ந்து வழிநடத்தி காப்பாராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் இயேசுவுக்கே. ஆமென்.